தமிழ்நாட்டின் கரூர் மாவட்டத்தில் நடிகர் விஜய் தலைமையில் நேற்று ஏற்பாடு செய்யப்பட்ட அரசியல் பேரணியின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசல் குறித்து தாமாக முன்வந்து விசாரணை நடத்தக் கோரிய தமிழக வெற்றிக் கழக கட்சியினரின் அவசரக் குறிப்பை சென்னை உயர் நீதிமன்றம் அனுமதித்துள்ளது. கட்சியின் வழக்கறிஞர்கள் தாக்கல் செய்த அவசர மனுவை நீதிபதி தண்டபாணி ஏற்றுக்கொண்டார். இந்த வழக்கு நாளை சென்னை உயர் நீதிமன்றத்தின் மதுரை கிளையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று தெரிகிறது. பூஜை விடுமுறைக்காக உயர் நீதிமன்றம் வாரத்திற்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நடந்த சம்பவம் தொடர்பாக சில சதித்திட்டங்கள் இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ள அக்கட்சி தாமாக முன்வந்து விசாரணை அல்லது ஒரு சுயாதீன நிறுவனத்தின் விசாரணையை கோருகிறது. வரவிருக்கும் சட்டமன்றத் தேர்தலுக்கான பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் ஒவ்வொரு வார இறுதியில் கட்சி அரசியல் பேரணிகளை நடத்தி வருகிறது. இருப்பினும் நேற்று கரூரில் நடத்தப்பட்ட இதேபோன்ற பேரணியில் கூட்டம் கூட்டமாக ஏற்பட்டதால் கூட்டம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தில் முப்பத்து ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர், பலர் காயமடைந்துள்ளனர். ஆகஸ்ட் மாதத்தில் நீதிமன்றத்தால் நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவிற்குள் நியாயமான, சீரான மற்றும் பாரபட்சமற்ற முறையில் கட்சியால் அரசியல் பிரச்சாரங்களை நடத்துவதற்கு அனுமதி வழங்குமாறு காவல்துறை தலைமை இயக்குநருக்கு உத்தரவிடக் கோரி உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது பேரணிகளின் போது ஏதேனும் அசம்பாவிதம் நடந்தால் அதற்கு பொறுப்புக்கூறல் குறித்து நீதிமன்றம் கவலை தெரிவித்தது. காவல்துறை அனுமதி கோரும் நேரத்தில் அரசியல் கட்சிகள் டெபாசிட் செய்ய வேண்டும் என்ற விதிகளை வகுக்க நீதிமன்றம் அரசுக்கு உத்தரவிட்டது. பொது சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டால் இழப்பீடு வழங்க இந்த தொகை பயன்படுத்தப்படும். கட்சியின் தலைவராக விஜய் இருப்பதால் அதன் கூட்டங்கள் சட்டப்பூர்வமாக எந்த சேதமும் இல்லாமல் நடத்தப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் நீதிமன்றம் வாய்மொழியாக குறிப்பிட்டிருந்தது. கர்ப்பிணிப் பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் தங்கள் சொந்த நலனுக்காக கூட்டத்தில் பங்கேற்க வேண்டாம் என்று விஜய் கேட்டுக்கொள்வதன் மூலம் மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்க முடியும் என்றும் நீதிமன்றம் குறிப்பிட்டது.
மேலும் இது போன்ற அன்றாட சட்ட செய்திகளை தெரிந்து கொள்ள Lex Talks YouTube சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து வர பெல் ஐகானை அழுத்தவும். நன்றி, வணக்கம்.